இம்முறை வெசாக் உற்சவத்தை முன்னிட்டு ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் அனுராதபுரம் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த WH Athula Thilakaratne என்பவர் விடுதலை செய்யப்பட்டதாகவும் அதன் பின்னணியில் பாரிய முறைகேடு இடம்பெற்றுள்ளதாகவும் கூறப்படும் தகவல் தொடர்பில் ஜனாதிபதி செயலகம் விசேட கவனம் செலுத்தியுள்ளது. அரசியலமைப்பின் 34ஆம் இலக்க முதலாம் சரத்துக்கமைய சிறை கைதிகளுக்கு பொது மன்னிப்பு அளிப்பதற்கு ஜனாதிபதிக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. அதற்கமைய சிறைச்சாலை அத்தியட்சகரால் தெரிவு செய்யப்பட்ட சிறை கைதிகளின் பெயர் பட்டியல் நீதி அமைச்சுக்கு அனுப்பப்படும். அந்த பெயர் பட்டியல் நீதி அமைச்சினூடாக ஆராயப்பட்டு பின்னர் ஜனாதிபதி செயலகத்துக்கு அனுப்பப்படும். அதற்கமைய ஜனாதிபதியின் அனுமதியின் பேரில் அந்த சிறை கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்படும். எவ்வாறு இருப்பினும் இந்த சம்பவம் தொடர்பில் கடந்த மாதம் 6ஆம் தேதி சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் ஜனாதிபதி செயலகத்துக்கு அனுப்பியிருந்த பொது மன்னிப்பு வழங்க வேண்டிய சிறை கைதிகளின் பெயர் பட்டியலில் 388 பேர் உள்ளடங்கியிருந்தனர். அந்த பட்டியலில் எந்த இடத்திலும் நிதி மோசடியோடு தொடர்புடைய அனுராதபுரம் சிறைச்சாலையில் சிறை வைக்கப்பட்டிருந்த நபரின் பெயர் உள்ளடக்கப்பட்டிருக்கவில்லை என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அவ்வாறென்றால் பொது மன்னிப்பு வழங்குவதற்காக ஜனாதிபதி அனுமதி வழங்கிய 388 பேரில் இந்த நபரின் பெயர் உள்ளடக்கப்பட்டிருக்கவில்லை. இந்த சம்பவம் தொடர்பில் விசேட விசாரணைகளை முன்னெடுக்குமாறு ஜனாதிபதி செயலகம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு முறைப்பாடு அளித்துள்ளது. அது குறித்து உரிய விசாரணைகளை முன்னெடுப்பதற்கும் பொறுப்பு கூற வேண்டிய அதிகாரிகளுக்கு எதிராக ஒழுக்காற்று விசாரணைகளை மேற்கொள்வதற்கும் நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.